டேய் டேய் நில்லுங்கடா. டேய் மெதுவா ஓடுங்கடா, நானும் வரேன். டேய் வழி விடுங்கடா, ஏற்கனவே ஹைட் ப்ராப்ளம். அட எவன்டா இவன் இப்படி ஓட வைக்கிறான்? டேய் என்னடா பாத்துக்கிட்டு இருக்கீங்க? அடிச்சா அவனோட மூஞ்சி முகரையெல்லாம் பேந்து போயிடணும். அடிங்கடா.
அடிச்சது யாருன்னு கிளாரிட்டி இல்லைன்னா லைஃப் ஃபுல்லா கன்ஃபியூஷன் தான். நான் தான்டா சிவா.
அடேங்கப்பா.
அண்ணா, இவெல்லாம் உன் முன்னாடி கால் தூசிக்கு சமண்ண.
ஏய் நில்றா, படம் பார்த்தது இல்லையா? வில்லன் எப்பவும் கிளைமேக்ஸ்ல வரணும். முதல்ல இந்த சில்லற பசங்களை அனுப்புடா.
டேய் போங்கடா. ஏப்பா ஐயா. டேய் எல்லாம் கத்தி எடுங்கடா.
சொல்லுங்கண்ணா.
இவன் சாவு சத்தத்தினால சென்னை முழுக்க எந்திரிக்கணும், தமிழ்நாடு முழுக்க கலங்கிடணும்.
தோ பாருடா, செஞ்சிருவீங்களோ? டேய் எனக்கு இன்னும் கல்யாணம் கூட ஆகலடா, என்ன விட்டுருக்கடா டேய்.
டேய் நில்றா, நில்லு. புடிங்கடா. டேய் அவனை புடிங்கடா, புடிங்கடா. டேய் டேய் புடிங்கடா, புடிங்கடான்னு சொல்றேன்ல, புடிங்கடா அவனை. டேய் விடாதீங்கடா, புடிங்கடா அவனை. ம் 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 அப்ப
என்னை அடிக்க வந்திருக்கீங்க?
ஆமாண்டா.
அப்ப வாங்கடா.
டேய் எழுந்துருங்கடா, எழுந்துருங்கடா. டேய் பீர் வாங்கி கொடுத்தேன், பிரியாணி வாங்கி கொடுத்தேன், எழுந்துருங்கடா. டேய் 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 புடிங்கடா, டேய் புடிங்கடா அவனை, புடிங்கடா, டேய் புடிங்கடா அவனை, டேய் புடிங்கடா. அப்பா டேய் என்னடா இவன் குரங்கு மாதிரி குதிச்சுக்கிட்டு இருக்கான். நம்ம அப்படி போய் பிடிக்கலாம் வா. டேய் என்ன புடுறா, டேய் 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 வழிக்கு விழுந்துட போறேன்டா. புடிடா புடிடா, டேய் மெதுவாடா. அப்பா மெதுவா மெதுவா மெதுவா, ஓடு ஓடு ஓடு, சீக்கிரம் போ, புடி அவனை, ஓடு. டேய் ஓடுறது மெதுவா ஓடுங்கடா. அட போங்கடா, நீங்களே போய் புடிச்சிட்டு வாங்கடா, போங்கடா. அம்மா அப்பா.
அண்ணா என்னண்ணா உட்காந்துட்டீங்க? வாங்க நான் பிடிக்கலாம்.
சரி போ, புடி புடி புடி. அம்மாடியோ, அட ஐயோ ஐயோ அம்மா. அண்ணா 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 என்ன எதுவும் செஞ்சிடாத அண்ணே. அண்ணா அண்ணா என்ன விட்டுருங்கண்ணே, நான் என்னோட ஊருக்கே போயிடுறேண்ணே.
இன்னும் அடிக்கவே இல்லடா.
இன்னும் அடிக்கலையாண்ணே?
பல்லாவரம் பழம்னு சொன்ன.
பழம் தானே, ஆனா ஆப்பிள் பழம் மட்டும் கிடையாதுண்ணே, வெறும் நேந்திரம் பழம்ண்ணே. என் கலரை பாருண்ணே, என்னை விட்டுருண்ணே, நான் என் ஊரை பார்த்து போயிடுறேண்ணே.
டேய் நீ என்னடா போறது? நானே ஜாலியா கோவாக்கு போய் செட்டில் ஆக போறேன். ஹாப்பியா என்ஜாய் பண்ண போறேன். வரட்டா?
ஏ கடவுளே, நீ என்ன காப்பாத்திட்ட. இனிமே பல்லாவரம் பழம் தான்.
மேகம் கருக்குது தக்கு சிக்கு தக்கு சிக்கு, மின்னல் அடிக்குது தக்கு சிக்கு, மேகம் கருக்குது தக்கு சிக்கு தக்கு சிக்கு தக்கு சிக்கு தக்கு சிக்கு.
ஆ ஆ ஆ சூப்பர் நேச்சர், பியூட்டிஃபுல் வாஸ்து.
யார் இவன்? பாதி ரோடு இவனாலே காணோம்.
ஓ, அற்புதமான லொகேஷன். உங்களது நல்ல டேஸ்ட் சார்.
கரெக்டாக சொன்னீங்க. அதனால தான் நம்ம பெரியவங்க சொல்லியிருக்காங்க, சொம்போட வயலுக்கு போகிறதும் ஆற்றுக்கு போய் குளிக்கிறதும் செம்மையாக இருக்கும்னு.
வாவ், சூப்பரா சொன்னீங்க சார்.
அப்படின்னா நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்கல்ல?
ஆ, பிரம்மாண்டமா ஃபாலோ பண்றேன் சார்.
ஓகே பிரதர், கொஞ்சம் லேட்டானாலும் வேலையை மட்டும் பக்காவாக முடிச்சுட்டு மெதுவாக வாங்க.
ஆ, சரியா சொன்னீங்க. எந்த வேலையா இருந்தாலும் நான் பக்கா முடிச்சிட்டு தான் வருவேன். ஓ, நம்ம மனுஷங்களா இருந்துகிட்டு தண்ணியை குடிச்சிட்டு இத்தனை தடவை போறோம்னா பாவம் வாயில்லாத வண்டிங்க பெட்ரோல் குடிக்கிறது தப்பே இல்லை. ஆ என்னோட வண்டி. டேய் நில்றா, டேய் நில்றா, ஏய் ஏய். ஆ அப்பா, டேய் எதுக்காடா வாய்க்கிழியே பேசுன?
கடவுளே, எனக்கு வரப்போற புருஷனுக்கு சூர்யா மாதிரி பலசாலியா இருக்கணும், ரஜினி மாதிரி ஃபேன்ஸ் இருக்கணும், ஆர்யாக்கு இருக்கிற மாதிரி சிக்ஸ் பேக் கூட இருக்கணும், விஜய் மாதிரி கூட அழகா இருக்கணும், அஜித் மாதிரி நல்ல பவரா இருக்கணும், சிம்பு மாதிரி நல்ல ஸ்டாமினாவா இருக்கணும். அதோட சேர்த்து காரு, பணம் எல்லாம் இருக்கணும். உங்களுக்கு எத்தனை தடவை சொல்லிருக்கேன், ஆனா நீங்க என்ன பண்ணிருக்கீங்கன்னு தெரியுதா? உங்க தொப்பா மாதிரியே வயசான ஆளை பொண்ணு பார்க்க அனுப்பி வச்சிருக்கீங்க. என்னால கல்யாணம் பண்ணிக்க முடியாது சாமி. சொத்துக்காக நான் அந்த கிழவனை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். சாரி, உனக்கு தான் தெரியும்ல, என் பேரு பானுமதி, பரமக்குடி பானுமதி. இந்த கல்யாணம் எனக்கு பிடிக்காம தான் நான் ஓடி போறேன். என்ன நீங்க தான் காப்பாத்தணும் சாமி.
ஓம் கணபதி பாப்பா மோரியா. இந்த சில்லற திருட்டெல்லாம் செஞ்சு செஞ்சு போர் அடிச்சு எப்படியோ இந்த காரை நைஸாக லவுட்டிட்டு வந்துட்டேன். இனி டைரக்டாக கோவா தான். அங்கே எதையாவது பண்ணி செட்டில் ஆயிடணும். உங்கள் கோஆப்ரேஷன் இருந்தா திருடனா இருக்கிறேன்னா டான் ஆயிடுவேன். ஒன் ரெக்வஸ்ட் சுவாமி, கேட்காமலே காரே கொடுத்துருக்கீங்க, பக்கத்தில் ஒரு ஃபிகரையும் கொடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு வாழ்நாள் ஃபுல்லாக நன்றி கடனோடு இருப்பேன். நான் சொல்கிறத செய்வேன்னு உங்களுக்கு தெரியும்.
கடவுளே கடவுளே கடவுளே, சீக்கிரமா யாராச்சும் லிஃப்ட் கொடுத்தா நல்லா இருக்கும். Lift please.
பாப்பா செம்மையா இருக்கே.
டிராப் பண்றீங்களா?
கண்டிப்பா வாங்க.
ஐயோ, உள்ள யாரும் இல்லையே. அப்பனா நான் வரமாட்டேன்.
இந்த பொண்ணுங்க எப்பவுமே எங்களை மாதிரி ஆளுங்கெல்லாம் நம்ப மாட்டாங்க, ஏமாத்துறவனுங்கள தான் நம்புவாங்க. வந்தா வாங்க, இல்லைன்னா நான் பாட்டில் கிளம்புறேன்.
இல்ல இல்ல, நான் வரேன்.
அப்படின்னா வாங்க, உட்காருங்க.
Thank you.
சுவாமி, என்னது இது? கேட்ட உடனே பொண்ணு அனுப்பிச்சிட்டீங்க. ஐயோ செம்ம சாமி, நீங்கள் செம்ம செம்ம. Thank you thank you thank you சுவாமி. இன்னும் நான் கேட்டுக்கிட்டே இருப்பேன், நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருங்க. என்ன?
என் பேரு பானுமதிங்க.
எந்த ஊர்?
என் ஊரு பரமக்குடிங்க.
இப்போ எங்கே போகிறீங்க?
எங்க சொந்தக்காரங்களோட கல்யாணத்துக்கு போறேங்க.
ஐயோ, இவன் என்ன மொத்தமும் தங்கமாகவே இருக்கா? இவளுக்கு சொத்து பயங்கரமாக இருக்கும் போல இருக்கே, கேட்டு தெரிஞ்சுப்போம். அதெல்லாம் பரவாயில்லைங்க, பரமக்குடியில் நமக்கு எந்த அளவுக்கு சொத்து இருக்கும்?
அடேங்கப்பா, பரமக்குடியில இருக்க பாதி இடம் எங்களோட சொத்துதாங்க. ஒரு காலத்துல எங்க தாத்தா முனியாண்டி அப்பன் ஜல்லிக்கட்டுல 100 ஏக்கர் நிலத்தை இழந்துட்டாரு.
அப்போ இப்போ?
மீதி இருந்த 70 ஏக்கரு கோழி பந்தயத்திலயும் சீட்டாட்டத்திலயும் எல்லாத்தையும் விட்டுட்டாரு எங்க அப்பா.
ஓஹோ, மேட்ரு புரிஞ்சுதுங்க. போட்டிருக்கிற தங்கத்தை தவிர வேற ஒன்றும் இல்லை போல இருக்கே உங்களுக்கு.
ஆமாங்க, அதனாலதான் எங்க வீட்ல சொத்துக்காக என்ன ஒரு கிழவனுக்கு கட்டி கொடுக்கலான்னு பார்த்தாங்க.
ஓஹோ அப்படியா?
இவங்க தாத்தா எப்படியோ இவங்க சொத்தை கரைச்சிட்டான். இவளை எப்படியாவது மயக்கி இவன் நகையெல்லாம் அடிச்சுட்டு போயிட வேண்டியது தான். அப்புறம் இவளை எங்கேயாவது இறக்கி விட்டு நம்ம அப்படியே கோவா போயிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ண வேண்டியது தான். எப்படி பார்த்தாலும் லட்சக்கணக்கில் தேரும்னு நினைக்கிறேன்.
இவன் என்னை இப்படி முறைச்சு பார்த்துட்டு இருக்கான். ஒருவேளை திருடனா இருப்பானோ? ஐயோ, இப்பதான் நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும். கொஞ்சம் விட்டோம்னா இந்த நகையெல்லாம் எடுத்துட்டு போயிருவான் போல இருக்கு. எதுக்கும் நம்ம ட்ரெஸ் மாத்திக்க வேண்டியதான். கொஞ்சம் வண்டி நிறுத்துங்க.
ஆ, எதுக்கு?
நிறுத்துங்கன்னு சொல்றேன்ல. இப்போ வந்துடுறேன், ஒரு 2 மினிட்ஸ் வரேன் இருங்க.
ஏங்க எங்கங்க? ஏய் யாரும்மா நீ?
நான் தாங்க பானுமதி, பரமக்குடி பானுமதி.
நம்ம வெளில போன வந்த கெட்டப்பே மாறி போயிருக்கு. இவ கொஞ்சம் ஏடா கூடமாக தான் இருப்பா போல இருக்கு.
ஆளுக்கு ஏத்த மாதிரி மாறணும் இல்லைங்க. அது சரி, நீங்க என்ன பண்றீங்கன்னு சொல்லவே இல்ல.
நான் வந்து ஒரு பிஸ்னஸ் மேக்னெட்டு.
ஓ, என்ன பிசினஸ்?
அது புதுசாக மார்க்கெட் ஏதாவது கார் வந்துச்சுன்னா அதை எடுத்து பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருப்பேன்.
அது சரி, இப்ப நீங்க எங்க போறீங்க?
நான் இப்போதைக்கு கோவா வரைக்கும் போகிறேன்.
ஓ, அப்படின்னா நானும் உங்க கூட வரலாமா?
நீங்கள் என் கூட கோவா வரீங்களா?
ம்.
ஏ, ஒய் not? எலி பூனை கிட்ட மாட்டிக்கிச்சு. எஸ்.